சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. க இதுதான் நம்ம இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. மழை இதுவரைக்கும் பெய்யாத மாவட்டத்தில் கூட கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பல மாவட்டங்களில் இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்குது. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள். தமிழகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். மாலை நான்கு மணி முதல் இரவு வரைக்குமே இந்த மழை தொடர்ந்து பெரும்பாலான மாவட்டத்தில் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பகல் நேரங்களிலேயே நிறைய இடங்களில் வானம் மேகமூட்டமாக வர தொடங்கியதை பார்த்தோம். சில இடங்களில் பகல் நேரங்களிலேயே மழை ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் மாலை நேரங்களிலும், இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் இரவு நேரங்களிலும் கண்டிப்பாக இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அது எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் இன்றைக்கு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய எந்தெந்த தேதியில் மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். கொளுத்திய வெயிலுக்கு பதிலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கும். ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதுமாக கடந்த சில நாட்களாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவான நிலையில் கொளுத்திய வெயிலுக்கு பதிலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் தீவிரமடையவும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. முதலாவதாக இன்றைக்கு நம்ம எந்தெந்த மாவட்டங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வட தமிழக கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். ஏன்னா தென் மாவட்டங்கள் கூட ரொம்ப நாளாக மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வட தமிழக கடலோரத்திலும் டெல்டாவில் மட்டும் சரியான மழையே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒரு மழையை நம்ம பார்க்க போகிறோம் ஒரு சில பகுதிகளில் மட்டும். அது எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்களான புதுச்சேரி மற்றும் கடலூர் உள்ளிட்ட போன்ற இடங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு. அதில் கடலூர் மாவட்டங்களான கடலூர் மாவட்டங்களில் தெற்கு பகுதிகள் சிதம்பரம், புவனகிரி, பரங்கிப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இந்த இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலிருந்து மழை தொடங்கி இருக்கிறது. இங்கிருந்து நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய இடங்களில் இன்றைக்கு மழைக்கான வாய்ப்பு ரொம்பவே தீவிரமாக இருக்குது. அதில் ஆரம்பமான பகுதிகள் இந்த சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, புவனகிரி உள்ளிட்ட இடங்களில் மழை தொடங்கி அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மாவட்டம், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் தரங்கம்பாடியிலும் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். காரைக்கால் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், வேதாரண்யம், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகள், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், நீடாமங்கலம், கொடவாசல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கும்பகோணம், தஞ்சாவூர், அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குறிப்பாக அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆவுடையார் கோயில், அரிமளம், திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். திருச்சிராப்பள்ளி பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை தொடரும். ஒரு சில இடத்தில் மட்டும் கனமழை எதிர்பாருங்க. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெண்ணாடம், செந்தூரை இது போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் இங்கே வந்து பதிவாகும். ஆகவே கடலூர் மாவட்டத்தில் ஆரம்பித்து கன்னியாகுமரி மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்க போகிறது. ஆகவே இந்த மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இங்கே மட்டும்தான் மழை வருமாங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இன்னும் நிறைய மாவட்டங்கள் நம்ம பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கணிசமாக ஒரு சில இடங்களில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பொழிவு பகுதியாக இருக்க போகுது. இங்கே வந்து மாவட்டம் முழுவதுமாக பெய்யுமா அப்படின்னா ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழைக்கான வாய்ப்பு வட தமிழக கடலோரங்களிலும் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். இன்னும் நமக்கு நிறைய நேரங்கள் இருக்குது. இன்னும் மே மாதத்தில் ஆரம்பமே நமக்கு அதிரடி தான். நிறைய இடங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் மே மாத துவக்கத்தில் நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழை இருக்கும். திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தென் மாவட்டத்தில் எங்கெல்லாம் கனமழை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பலத்த மழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள் டெல்டா பற்றி பார்த்தோம். தென் மாவட்டத்தில் எங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு பார்த்துடலாங்க. குறிப்பாக தென் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தேவியாப்பட்டினம், இளையங்குடி, பரமக்குடி, சாயல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முதுகளத்தூர், கமுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில், மானாமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், திருபுவனம் போன்ற இடங்களிலும் பரவலான மழை வாய்ப்புகள் அவ்வப்போது விட்டு விட்டு எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டங்கள் சொல்லவே தேவையில்ல, நிறைய இடங்கள் தொடர்ந்து மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது அவ்வப்போது. ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், காயல்பட்டினம், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒட்டப்பிடாரம், கயத்தாறு, கங்கை கொண்டான், அதுக்கப்புறம் விளாத்திக்குளம், கோவில்பட்டி போன்ற பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி மற்றும் தென்காசி போகிற வழிகள், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலியினுடைய தெற்கு பகுதி வள்ளியூர், நாங்குநேரி, ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக அவ்வப்போது மழை வாய்ப்புகள் தொடர்ந்து இருக்கும். ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கனமழை வெளுத்து வாங்கியது என்று குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வரும் நாட்களிலும் உங்களுக்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் அதிக இடங்களில் மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல்லிலும் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழையானது வெளுத்து வாங்கும் நண்பர்களே. சரிங்க, தென் மாவட்டங்கள் பற்றி முழுவதுமாக நம்ம கேட்டோம். அடுத்து வேறெங்கெல்லாம் மழை இருக்குங்கிறத மறக்காமல் கேளுங்க. உள் மாவட்டத்திலும் மழை தொடங்கி இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டத்திலும் பகுதியாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணா திருவண்ணாமலையிலும் பகுதியாக நமக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலையில் குறிப்பாக எந்த இடங்கள் அப்படின்னா சாத்தனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது பகுதியாக மிதமான மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதாவது வட தமிழக உள் மாவட்டத்திலும் கணிசமாக இனி அடுத்து வரும் நாட்களில் மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. நம்ம தென் மாவட்டங்கள் சொல்லும்போது மதுரை மாவட்டத்திலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்றைக்கி மழை இருக்குது. திண்டுக்கல்லில் வந்து சின்னாளம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வாடிப்பட்டி, நிலக்கோட்டை, வத்தலகுண்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலான மழை பொழிவுகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் கணிசமாக நமக்கு பதிவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் சேலம், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலான மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி இளம்பிள்ளை, தாரமங்கலம், மெச்சேரி, மேட்டூர், எடப்பாடி உள்ளிட்ட இடங்களில் பரவலான மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. இனி வரும் நாட்களில் கனமழையாக தீவிரமடையும். சில இடங்களில் மிதமான மழையும் வரும் நாட்களில் கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஈரோடு மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், மேற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அந்தியூர் போன்ற இடங்களிலும் பரவலாக லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்தில் சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும் அவ்வப்போது பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. சூறாவளி காற்று ஒரு பக்கம் இருக்கும், அதே சமயங்களில் இடி மின்னலும் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தென் மாவட்டங்கள் முழுவதுமாக இன்றைக்கும் மழை பொழிவு அதிகமாகவே காத்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், ஏன்னா அடுத்ததாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பல பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் விட்டு விட்டு நமக்கு இரவு நேரத்தில் கூட இங்கே வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தென்காசி மற்றும் தேனி மாவட்டத்தில் மாலை மற்றும் இரவு நேரத்திலும் பரவலாக கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். ஏன்னா அடுத்து நமக்கு தென்மேற்கு பருவமழை இருக்க போகுதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிக மழை பொழிவு மே மற்றும் மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் அதிக மழை பொழிவு. இனிமேல் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் தான் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் எப்படியோ சமாளிச்சிட்டோம். ஆனால் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்களும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழையானது எதிர்பாருங்க. நண்பர்களை, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.